என் இனிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இந்த பதிவு எதுக்காகனா, நம்ம வந்து ஒரு டிஷ் ஒன்று செய்ய போகிறோம். அதுவும் இந்தியன் டிஷ் கிடையாது, ஆஃப்ரிக்கன் டிஷ்ஷு. இந்த டிஷ்ஷு வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு முன்னாடி தெரிஞ்சிருந்தாலே இந்த டிஷ் நான் செஞ்சுருப்பேன். எங்கள் ஏன்னா எங்கள் வீட்டு செவுரு இப்போ இருக்குதுல்ல, அது முன்னாடி வேலியாக இருந்தது, அது ஃபுல்லாக ஆல்வழி செடிங்களாக இருந்தது. அப்போ எனக்கு நிறைய டிஷ் வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க வீட்டில். ஆனால் இந்த டிஷ்ஷு வந்து நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். அந்த ஆல்வழி வந்து ஃபுல்லாக கழுவி வச்சுருக்கேன். இப்போ நம்ம அந்த டிஷ்ஷு செய்யறதுக்கு ஆரம்பிக்கலாம், வாங்க போகலாம். ஆல்வள்ளியை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை வந்து நல்லா கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கிற மாதிரி நல்லா பவுட்ராக பவுட்ரு பேஸ்ட் மாதிரி அரைக்க போகிறோம். நம்ம ஆல்வள்ளியை வந்து இப்போ நல்லா க்ளீன் பண்ண போகிறோம். இந்த தோல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு ஸ்லைஸ் பண்ணி பேஸ்ட் அரைக்கணும். சூப்பராக இருக்கு, நல்லா பிஞ்சாக இருக்குது ஆல்வள்ளி. சின்ன வயசில் நிறைய சாப்பிட்ருக்கேன் ஆல்வள்ளி. ஆனால் ஒரு டைமுக்கு அப்புறம் வில்லேஜ் ஃபுல்லாக சிட்டி ஆகிறதுக்கு அப்புறமா செவுரு கட்டி இருக்கிற வேலி எல்லாத்தையுமே காலி பண்ணிட்டாங்க நம்ம வீட்டில். டீசெண்ட்டு டீசெண்ட்டுன்ட்டு டீசெண்டாக தான் இருக்குது. அந்த பழைய லைஃப் வந்து நிஜமாக வேற வேறு லெவல். அதெல்லாம் சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. என்னதான் நம்ம சிட்டி லைஃப்பில் இருந்தாலும் வில்லேஜ் லைஃப் ரொம்ப ரொம்ப என்ஜாய் என்ஜாய்மெண்ட்டு. இந்த அழகாக ஸ்லைஸ் மாதிரி அழகாக பிரித்து எடுத்துட்டேன். ரெண்டே ரெண்டு கோடு போட்டு எடுத்துகிட்டு அழகாக இந்த மாதிரி பிரித்து எடுத்துட்டிங்கன்னா சூப்பராக வந்துடும். பார்த்தீங்களா, பக்கா வந்துச்சா? அவ்வளோதான். தோல் பாருங்க, அப்படியே வந்துச்சு பாருங்க. நான்லாம் சலிக்க சலிக்க சாப்பிட்ருக்கேன் ஆள் வலி சின்ன வயசுலலாம். அந்த லைஃப்லாம் இப்போ கிடைக்காது. என்ன பண்ணுறது, காலங்கள் ஓடிட்டு இருக்குல்ல, காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளும் மாறிடணும், அவ்வளோதான். Life that is life. வாழ்க்கை கொஞ்ச நாள் தான். எவ்வளோ என்ஜாய் பண்ண முடியுமோ அவ்வளோ என்ஜாய் பண்ணுங்கள். கிடைக்கிற சந்தோஷத்தை அனுபவிச்சிருங்க.
அதை தள்ளி போடணும், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம்னா அந்த வந்த சந்தோஷம் அந்த நிமிஷம் மட்டும்தான். அதுக்கப்புறம் நீங்கள் என்றைக்கு நினச்சாலும் அதே சந்தோஷத்தை அனுபவிக்க முடியுமானா அனுபவிக்க முடியாது. ஃப்ரெண்ட்ஸுங்களோட எங்கன்னா வெளியே போனோன்னா சரி ஓகே போங்க பரவாயில்ல ஒன்றும் பிரச்சனை கிடையாது, கிளம்பி போயிடுங்க, கம்முன்னு போயிட்டு வந்துடுங்க. திட்டம் வேணாம் அப்புறம் பார்த்துக்கலாம் வீட்டிலலாம். அந்த மாதிரி தான் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா பண்ணிக்கிறது. இப்போ போகணும் ஃப்ரெண்ட்ஸுங்களோட இப்போ என்ஜாய் பண்ணோன்னா அப்புறம் எந்த வயசில் போய் என்ஜாய் பண்ணுறது? இதான் என்ஜாய் பண்ணுற வயசு. எல்லாருக்குமே கல்யாணம் ஆயிடுச்சு, இல்லைன்னு சொல்லலை. என்னோடய ஃப்ரெண்ட்ஸோட ஒய்ஃபுங்களெல்லாம் சின்னதாக ஒரு ரெக்வஸ்ட், எல்லோரும் பார்ப்பாங்க இந்த வீடியோவை, உங்களோட ஹஸ்பண்டை கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்கம்மா, எல்லா டைமும் போட்டு டைட் பண்ணாதீங்க. நாங்களும் வேலைக்கு போகிறோம், வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வரோம், சம்பாதிக்கிறோம், இதெல்லாம் எல்லாமே கரெக்டாக பண்ணுறோம்ல, எங்களையும் கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டால் தானே நாங்களும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்க முடியும். என்கிட்ட நம்ம எங்கே வெளியில் போயிட்டு ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணாலே உடனே எங்கே இருக்கீங்க எங்கே இருக்கீங்கன்னு ஃபோன் பண்ணுறீங்க. சில பேர் வந்து சில பேரோட பேர் சொல்லிவிடுவேன், அவங்கெல்லாம் எப்படி சொல்கிறதுனா கேட் விட்டு வெளியில் வந்தாலே உடனே ஃபோன் பண்ணுறீங்க. அதெல்லாம் எப்படின்னு எனக்கு ஒன்றும் புரியல. அதனால் அவங்கெல்லாம் வர்றதே கிடையாது, செட்டில் சேர்றதே கிடையாது. பாருங்க லைஃப் எப்படி மாறிடுச்சு. ஒரு டைமில் வந்து நாங்கள் சுற்றுறதுக்கு வந்து டைம் பார்த்ததே கிடையாது. விடிய விடிய நைட்டு போனோன்னா விடிய விடிய கூட சுற்றிட்டு வருவோம் ஜாலியாக. ஆனால் இப்போ நீங்கள் எங்களை சுற்றுறதுக்கு கூட சுதந்திரமாக விடுறதில்ல. எங்கள் வீட்டில் அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. நான் எப்படி வேணாலும் வெளியே சுற்றுவேன், நம்மளை கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. எங்கள் அம்மா இருக்கும்போதும் சரி, இப்போ கல்யாணம் ஆனதுக்கப்புறம் சரி, அந்த விஷயத்தில் வந்து நான் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறதே கிடையாது. வெளியில் போகணுன்னு முடிவு பண்ணிட்டேன்னா வெளியே கிளம்பி போயிட்டே இருப்பேன். நான் சொல்லிவிடுவேன் நான் வெளியே போகிறேன் இன்றைக்கி அப்படின்ட்டு. அதனால் அந்த விஷயத்தெல்லாம் எனக்கு பிரச்சனை கிடையாது. என் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு தான் பிரச்சனை. அதனால் என்னுடைய நட்பு வட்டாரங்களுடைய மனைவிமார்கள் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸுங்களோட வெளியே போகிறதுக்கு கொஞ்சம் ஒத்துழைக்கணும். பணிவான வேண்டுகோள், பார்த்துக்குங்க. கிழங்கு நல்லா பிஞ்சாக இருக்குது. நடுவில் ஒரு நார் ஒன்று இருக்கும், அந்த நார் கூட இல்லை, நல்லா இருக்குது சாப்பிட்றதுக்கு, செம்ம பிஞ்சாகுது. இப்போ வந்து இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வந்து ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்தாச்சு. நல்லா இளம் இளங்கிழங்காக இருக்குது. கட் பண்ணுறதுக்கும் நல்லா சாஃப்டாக இருக்குது. நடுவில் எதுவுமே நார் கிடையாது, சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம வந்து இதை ஃபுல்லாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஜாரில் வந்து ஃபில் பண்ணின்னு இருக்கோம். ஜார் ஃபுல்லாக ஃபில் பண்ணியாச்சு. இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அரைக்க வேண்டியது தான்.
ஒரு பெரிய கடாய் ஒன்று வச்சுருக்கோம். சரி, ஹீட் ஆகட்டும்னு சொல்லிட்டு பேஸ்ட் வந்து அரைச்சி இதை வச்சுருக்கேன். இப்போ இந்த பேஸ்ட்டை விட்டு இந்த கடாயில் நீங்கள் பெரிய குண்டான இருந்தால் கூட பரவ வச்சுக்கலாம். எனக்கு கடாய் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு சொல்லிட்டு இதை வச்சிட்டேன். இந்த கடாயில் ஊற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தரவணும். கட்டி ஆகாத அளவுக்கு கட்டி ஆகாத அளவுக்கு அப்படியே கலரினே இருக்கணும். அது அப்படியே திக்காயினே வரும். அப்படியே கட்டியாக கட்டியாக தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி கலரினே இருக்கணும். கடாயில் வந்து எல்லாத்தையும் ஊற்றியாச்சு. ஊற்றுனதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே தரவினே இருக்கணும். அப்படியே கட்டியாயினே வரும். இது கட்டியாக கட்டியாக தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி கலரினே இருக்கணும். நல்லா திக்காயினே வருது. இப்போ இது தேவைக்கு வந்து கொஞ்சோண்டு சால்ட்டு மட்டும் போடணும். சூப்பராக வந்துச்சு. இந்த பாருங்க, ஜல்லி மாதிரி இருக்குது. இந்த பாருங்க, பக்காவாக வந்து வந்துடுச்சு. செம்ம சூப்பராக இருக்குது. இந்த பாருங்க, ஜல்லி மாதிரி இருக்குது. அப்படியே இந்த பாருங்களா, ஜல்லி மாதிரி இருக்குது. பரவாயில்லப்பா, சூப்பராக டிஷ்ஷு கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்களா ஆஃப்ரிக்கன்ஸு. ஆழ்வழி கிழங்குலேயே ஒரு டிஷ்ஷு, கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகாது ஆழ்வழி கிழங்கு. யாருக்கும் பிடிக்கல, இந்த பீஸ் எனக்கு பிடிக்கல, அது பிடிக்கல, இது பிடிக்கலன்னுலாம் சொல்ல முடியாது. அப்படியே எடுத்து தான் சாப்பிட்டு தான் ஆகணும். ஏன்னா இதில் அவ்வளோ சத்து இருக்குது. சூப்பராக இருக்குது. நம்ம டிஷ்ஷு ரெடி. இப்போ நம்ம இதை ஆற விட்டு ஒரு ஒரு உண்டையாக பிடிக்க வேண்டியது தான். இல்லைன்னா அப்படியே தட்டில் கூட கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி வச்சு சாப்பிட வேண்டியது தான். முக்கியமாக குழந்த பிறந்தவங்க, அந்த எப்படி சொல்கிறதுனா, அந்த குழந்தைக்கு வந்து பால் அதிகப்படியாக உற்பத்தி, அந்த தாய்மார்களுக்கு வந்து பா பால் வந்து அதிகமாக உற்பத்தி ஆகுமா இந்த கிழங்கு சாப்பிட்டா. இந்த முக்கியமான விஷயத்தையும் இதையும் சொல்லிடுறேன். யாருன்னா இப்போ தான் குழந்தை பிறந்திருக்கு, பால் கொடுக்குறவங்க அந்த மாதிரி யாருன்னா இருக்காங்கன்னா தாய்மார்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஆழ்வழி கிழங்கு சாப்பிட்டா பால் உற்பத்தி அதிகமாகுமா. அந்த ஆஃப்ரிக்கன் ஃபுட்டில் வந்து சில்லி சிக்கன் கிரேவியாக வாங்கிட்டு வந்து சாப்பிட்டு பார்த்தோம். சூப்பராக இருந்தது நிஜமாவே. மீன் குழம்பு வீட்டில் வச்சுருந்தாங்க. அந்த மீன் குழம்பே டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், ரெண்டுமே நல்லா இருந்தது. வீட்டில் சிக்கன் குழம்பு வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள், அதுவும் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன் நான். இந்த டிஷ் வந்து நிஜமாவே சூப்பராக இருந்தது. எந்த ஒரு வயிறு எப்படி சொல்கிறதுனா, வயிறு சம்மந்தப்பட்டது எந்த அந்த பரோட்டா சாப்பிட்டா அந்த கொஞ்சம் நைட் வயிறு ரொம்ப டைட்டான மாதிரி இருக்கும், அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. சூப்பராக இருந்தது.
ஒரே ஒரு வாட்டியாவது உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நிஜமாவே அந்த ஃபுட்டு வந்து ரொம்ப சூப் சூப்பராக இருந்தது. வெறும் ஆல்வலி கிழங்கு உப்பு மட்டும்தான் சேர்த்தேன், வேறு எதுவுமே சேர்க்கவே இல்லை. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை ஏதாவது ஃபஸ்ட் டைம் பாருங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.